எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமைக்குள், அதாவது அன்றைய தினம் பௌர்ணமி, ஆனி மாத பௌர்ணமி, அந்த நாள் வரக்கூடிய அந்த சமயத்திலே ஏற்படக்கூடிய கிரகங்களின் மாற்றத்தின் காரணமாக மிகப்பெரிய ராஜ யோகத்தை அடையக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நான்கு ராசியினர் யாரார் என்பதை பற்றி இந்த வீடியோ பதிவிலே விளக்கமாக பார்ப்போம். அதாவது இந்த நான்கு ராசியினர் பார்த்தீங்கன்னா சந்திரனினுடைய ராசி அப்படின்னு நாம சொல்றது. நவகிரகங்களிலே மனோகாரகன் என்றும் தாய்க்கு உரிய கிரகம் என்றும் சொல்லக்கூடிய ராசி அப்படின்னு பா கிரகம் அப்படின்னு பார்த்தா அது சந்திரன் தான். சந்திரனையே மனோகாரகன் அப்படின்னு சொல்றோம்னா மனதிற்கு சொந்தக்காரர். சூரியனை ஆஹ் சூரியனை பார்த்தீங்கன்னா மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் உடலுக்கு சொந்தமானவர், இவர் மனதிற்கு சொந்தமானவர். உடல் இயங்க வேண்டும் என்றால் மனம் முக்கியம். மனமது கரெக்டா இருந்தாதான் உடல் இயங்கும் இல்லைங்களா? ஸோ கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. சந்திரனினுடைய பலம் குறைந்த ராசினர் பெரும்பான்மையானவர்கள் பலகீனமாக இருப்பார்கள். சந்திரன் கெட்டு போயிட்டார், சந்திரன் பலகீனமாயிட்டார் அப்படின்னு சொன்னாவே அவர்கள் பலகீனமானவர்களாக இருப்பார்கள். சின்ன விஷயத்துக்கு கூட நீங்க ரொம்ப இது ப ரொம்ப வந்து எமோஷ்னல் ஆகக்கூடிய டைப்பாக இருப்பாங்க. எந்த ஒரு முடிவையும் துணிச்சலாக எடுக்க தயங்குறவங்களா இருப்பாங்க. பேர்பட்ட அந்த சந்திரன் நல்ல நிலையில் இருந்து விட்டார். ஒரு குழந்தை பௌர்ணமி திதியிலே பிறந்து அந்த பௌர்ணமி சந்திரன் நல்ல இடத்திலே உச்சம் பெற்றாலோ அல்லது சுப இடங்களில் இருந்தாலோ மறைவுஸ்தானங்களில் இல்லாம இருந்தாலோ சுபகிரகங்களின் பார்வை பெற்றிருந்தால் அந்த குழந்தை மிகப்பெரிய அளவிலே பெரிய ஒரு நிலைக்கு செல்லும். கண்கூடாக இதை நான் பல இடங்கள்ல பார்த்திருக்கிறேன். நவகிரகங்களிலே குரு என்பவர்தான் இயற்கை சுபகிரகம், மிக அதிகமான சக்தி கொண்ட சுபகிரகமாக பார்க்கப்படுகிறது குரு பகவான். அவரையும் தாண்டி வலிமை வாய்ந்தவர் பௌர்ணமி சந்திரன், பத்து மடங்கு பலம். சோ சந்திரனினுடைய பலத்தை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. அப்பேற்பட்ட சந்திரன் முழுமதியாக நமக்கு காட்சி அளிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் அப்படின்னா அது வந்து இந்த பௌர்ணமி திருநாள். அது வந்து வருகிற ஜூன் இருபத்தி ஓராம் தேதி வருகிறது. இந்த நாளிலே அவரினுடைய ராசிக்காரர்களும் அவரினுடைய நட்சத்திரக்காரர்களும் அவசியம் சில விஷயங்களை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அதில் முதல்ல சொல்றது, அந்த பௌர்ணமி நாளில் வரக்கூடிய சோடசக்கல நேரத்தை தவற விடக்கூடாது. அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, தமிழ் மாதத்துல சொன்னோம்னா ஆனி மாதம் ஏழாம் தேதி இந்த பௌர்ணமி திதி காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு தொடங்கி மறுநாள் ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு மணி பத்தொன்பது நிமிடங்களுக்கு நிறைவு பெறுகிறது. அப்படி பார்த்தா அந்த சோடசகலை நேரமாகப்பட்டது ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடங்களிலிருந்து எட்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை. இந்த ரெண்டு மணி நேரம் தான் சோடசக்கல நேரம்னு சொல்லுவோம். இந்த ரெண்டு மணி நேரத்தை இந்த நான்கு ராசியினர் தவற விடவே தவற விடாதீங்க, பயன்படுத்திக்கோங்க. எப்படிங்க பயன்படுத்தணும்? நாங்கள் யூஸ் பண்றோம், நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், பலனினை அடைகிறோம். எப்படி யூஸ் பண்ணணும்? இந்த ரெண்டு மணி நேரத்தையும் நீங்கள் முழு தியானத்திற்காக செலவிட வேண்டும். யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையிலோ அல்லது பூஜை அறையிலோ கிழக்கு அல்லது வடக்கு புறமாக அமர்ந்து கொண்டு கண்களை மூடி சிரதையோடு இறைவனை பிரார்த்தித்து எனக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் என வேண்டி உங்களுக்கு என்ன விருப்பமோ, என்ன நீங்கள் அடைய வேண்டும் என நினைக்கிறீர்களோ, அது வந்து செல்வமா இருக்கலாம், கல்வியா இருக்கலாம், ஏதாவது தடைகள் இருக்குது, வேலையில தடை, திருமணத்துல தடை அப்படின்னா அந்த தடைகள் நீங்குவதற்காக இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களுக்காக நீங்கள் முழுவதுமாக இறைவனை பிரார்த்தித்து ரெண்டு மணி நேரமும் ஏதாவது ஒரு ஆசையை மனதில் கொண்டு தியானத்துல ஈடுபட்டீங்கன்னா சோடசக்கலை நேரம், அந்த டைமிங் ஐந்து நொடிகள் ஆக்டிவேட் ஆகும். அது ஆரம்பத்தில் வரலாம், நடுவில் வரலாம், இறுதியில் வரலாம். அந்த ஐந்து நிமிடங்கள், அந்த ஐந்து நொடிகள் கிளிக் ஆகும் அந்த ரெண்டு மணி நேரத்துல. ஆனா நீங்க ரெண்டு மணி நேரமும் தியானம் செய்யணும். இப்படி செஞ்சீங்கன்னா யாராக இருந்தாலும் மிகப்பெரிய அளவிலே அவர்கள் நினைத்தது உடனே நிறைவேறும் அப்படிங்கிறதுல ஐயம் இல்லை. குறிப்பா இந்த நான்கு ராசியினர் செஞ்சாங்கன்னா அவங்களுடைய விதியே மாறுங்கிறதுல ஐயம் ஏதும் இல்லை. இது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ராசிக்காரர்கள், அதாவது இந்த நான்கு ராசியினர் வருகிற பௌர்ணமி வருவதற்குள், வருகிற அதாவது ஜூன் இருபத்தோராம் தேதிக்குள்ள இதாவது ஒரு நாள் இதாவது ஒரு நாள் அருகில் இருக்கிற சிவன் ஆலயம் சென்று, அது எந்த சிவனா இருந்தாலும் சரி, ஏன்னா சில பேர் மலை மேல இருக்கிற சிவனை வழிபடுன்னு சொல்லுவாங்க, சில பேர் பெரிய ஸ்தலங்கள் பஞ்சபூத ஸ்தலங்களுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை, நார்மலா அருகில எந்த சிவன் ஆலயம் இருந்தாலும் அங்க போயிட்டு சிவனார தரிசனம் செஞ்சுட்டு சிவனாருக்கு முடிஞ்சால் அபிஷேக பொருளா பாலோ தயிரோ வாங்கி கொடுங்க. பாலோ தயிரோ வாங்கி கொடுங்க. முடியலன்னா சிரத்தையோடு வணங்கிட்டு எல்லா சிவாலயங்களுக்கு ஆலயங்களிலும் சூரிய சந்திரன் என்று தனி சன்னதி இருக்கும். சூரியனுக்கு தனியா சன்னதி இருக்கும், சந்திரனுக்கு தனியா சன்னதி இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அப்படி சந்திரனுக்கு தனியாக இருக்கக்கூடிய சன்னதியிலே நீங்கள் போயிட்டு சந்திரனை மனசார வேண்டிட்டு சந்திர பகவானுக்கு ஒரு தீபம் ஏற்றுங்க. அகல் விளக்கிலே நெய் ஊற்றிட்டு, அதாவது பசு நெய் ஊற்றிட்டு, நெய் தான் ஊற்றணும். சில பேர் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பாங்க. கண்டிப்பா இல்லை, நெய் தான் ஊற்றணும். அகல் விளக்கிலே நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போட வேண்டும். ஜோடி தீபம் ஏற்றுங்கள், ரெண்டு தீபம் ஏற்றணும். இப்படி ஏற்றி வச்சு மனசார சந்திரனை வேண்டிக்கணும். ஏதாவது மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஓம் சந்திர மௌலீஸ்வராய நம, இந்த மந்திரத்தை சொல்லுங்க போதும். மனசார வேண்டிக்கோங்க. ஏன்னா சந்திரனை சிவனுக்கு ஒப்பானவராக நாம் சொல்லுகிறோம். சூரியனை சிவன்னா சந்திரன் சூ அந்த சிவனில் பாதி, அம்மை அப்பன் அப்படின்னு சொல்லலாம். சூரியனை ஆண் கிரகம் என்றும் சந்திரனை பெண் கிரகம் என்றும் குறிப்பிட்டு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனாலதான் சிவனாரினுடைய சிரசிலே எப்போதும் சந்திரப்பிறையை தாங்கி இருக்கிறார். இப்படி மனசார வேண்டிக்கிட்டு, அதாவது இந்த பௌர்ணமி வருவதற்குள் வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்க கிரகச்சாரத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த நான்கு ராசிக்கும் கிரகச்சாரத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப நல்லது அப்படின்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னா, முதல் வேலையா வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணம் நடைபெறாம இரு கொஞ்சம் தடையாயிட்டு இருக்குதுங்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடந்து முடியும். எல்லா பிரச்சனை இருந்தாலும், எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் அது அத்தனையும் சால்வ் ஆகிறது பார்க்க முடியும். குறிப்பாக மன ரீதியான பிரச்சனை, மனச்சிக்கல், மனதில் குழப்பம், கவலை, கஷ்டம் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே அது தீர்ந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கிறத பார்க்க முடியும். சரிங்க, அந்த நான்கு ராசினர் யாருங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கடக ராசிக்காரங்க. சந்திரனுடைய ராசி கடகராசி. பொதுவாக அனைத்து கிரகங்களுக்கும் ராகு கேதுவை தவிர அனைத்து கிரகங்களுக்கும் ஒரு கிரகத்துக்கு தலா ரெண்டு ராசிகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்த சந்திரனுக்கும் சூரியனுக்கும் தலா ஒரு ராசி தான் கொடுக்கப்படுகிறது. சூரியனுக்கு சிம்மம், சந்திரனுக்கு கடகம். ஸோ பார்த்தோம் என்று சொன்னால் கடக ராசிக்காரர்கள் சந்திரனுடைய ராசி அவர்கள் செய்ய வேண்டும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். இந்த ரோஹிணி நட்சத்திரம்ங்கிறது ரிஷபத்தில் வரும். அந்த ராசிக்காரர்கள் ஃபுல்லாவே நல்லது தான். பட் இந்த ரோஹிணி நட்சத்திரத்தை கொண்டவங்க சந்திரனினுடைய நட்சத்திரமாக வருகிறோம். ஸோ ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் செய்வது நல்லது. அஸ்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்துக்காரர்கள் இவர்களும் பார்த்தீங்கன்னா சந்திரனினுடைய நட்சத்திரத்தை தாங்கி வருபவர்கள் தான். ஸோ அஸ்தம் நட்சத்திரக்காரர்களும் இந்த ஒரு தீப வழிபாட்டை செய்யுங்க. அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். இந்த திருவோண நட்சத்திரம் மகர ராசியில் வரும். மகர ராசிக்காரங்க எல்லாரும் செய் அதாவது எல்லாருமே செய்யலாம், தீபத்தை ஏற்றலாம். பட் திருவோண நட்சத்திரக்காரர்கள் ஸ்பெஷலாக சந்திரனோட நட்சத்திரக்காரர்கள் அவங்க வந்து செய்யணும். ஆக்சுவலாக இதில் நான் குறிப்பிட்டு நாலு பேர் சொல்லியிருக்கிறேன். என்ன கேட்டால் அனைவரும் செய்ய வேண்டும். பன்னிரெண்டு ராசிக்காரர்களுமே இந்த பௌர்ணமி வருவதற்குள் ஒரு தீபம். ஏன்னா புது மாதம் பிறக்குது இல்லையா, அதாவது பார்த்தீங்கன்னா புது மாதம் இப்பொழுது பிறந்து விட்டது, ஆனி மாதம் பிறந்துடுச்சு. ஸோ நல்லா இருக்கணும், இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்கணும். ஒரு சந்திரனுக்கு தீபம் போடுறது ரொம்ப நல்லது. ஸோ எல்லா ராசிக்காரர்களும் ஒன் டைம் சந்திரனுடைய தனி சன்னதி சென்று ஒரு ரெண்டு தீபம் நெய் தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க, சிறப்பு. இந்த நான்கு ராசிக்காரர்கள் ஸ்பெஷலாக செஞ்சால் இன்னும் இன்னும் சிறப்பு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.